மடத்துக்குளத்தில் வேளாண்மை துறையில் பணியாற்றி வந்த பெண் அலுவலர் தொகுதி 1 தேர்வில் வெற்றி பெற்று அசத்தியுள்ளார். tiruppur மாவட்டம் உடுமலையைச் சேர்ந்தவர் இந்திரா பிரியதர்ஷினி, BSc வேளாண்மை படித்தவர். tiruppur மாவட்டம் மடத்துக்குளத்தில் வேளாண்மை அலுவலராக கடந்த 2019ஆம் ஆண்டு பணிக்கு சேர்ந்து பணியாற்றி வருகிறார். தொடர்ந்து தொகுதி 1 தேர்வில் 35வது இடத்தை பிடித்து வணிக வரித்துறையில் உதவி ஆணையராக பொறுப்பேற்க உள்ளார். பணியாற்றிக் கொண்டே படித்து தகுதி தேர்வில் வெற்றி பெற முடியும், சரியாக திட்டமிட்டு படித்தால் பணி பளு தடையாக இருக்காது என அவர் கூறினார். இவரது தந்தை கேசவன் தொழில் செய்து வருகிறார். தாய் ரேகாதேவி செஞ்சேரிப்புத்தூர் அரசு பள்ளி ஆசிரியராக பணியாற்றி வருகிறார். வெற்றி பெற்ற இவருக்கு வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் குவிந்த வண்ணம் உள்ளது.
வணக்கம், என் பேர் இந்திரா பிரியதர்ஷினி. நடந்து முடிஞ்ச குரூப் 1 எக்ஸாமில் ரேங்க் 35 வாங்கி நான் அசிஸ்டன்ட் கமிஷனர் கமர்ஷியல் டாக்ஸஸாக செலக்ட் ஆயிருக்கேன். இது வந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் 1ல் என்னோட தேர்ட் அட்டெம்ப்ட். நான் வந்து 2019இல் டிஎன்பிஎஸ்சி ஏஓ எக்ஸாம் பாஸ் பண்ணி அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸரில் மடத்துக்குளம் பிளாக்ல ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஒர்க் பண்ணிகிட்டே தான் நான் படிச்சிருக்கேன். அதனால் எனக்கு 3 அட்டெம்ப்ட் வந்து தேவைப்பட்டிருக்கு இந்த எக்ஸாம் கிளியர் பண்ணுறதுக்கு. என்னோடய அப்பா வந்து பேர் கேசவன், பிஸ்னஸ் பண்ணுறாரு. அம்மா வந்து ரேகாதேவி, கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சராக இருக்காங்க. தம்பி வந்து எம்எஸ்சி மேக்ஸ் படிச்சிருக்காரு. இந்த ஜேர்னி பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ரொம்ப பெரிய ஜேர்னி. கிட்டத்தட்ட 7 வருஷங்கள் ஆயிருக்கு நான் ஜெயிச்சு வர்றதுக்கு. ஸோ இந்த ஜேர்னியில் வந்து எப்பயுமே எனக்கு உறுதுணையாக இருந்த என்னோடய பேரண்ட்ஸ், என்னோடய டிபார்ட்மெண்ட் அஃபீஷியல்ஸ், என்னோடய ஸ்டாஃப்ஸ் எல்லாத்துக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். அதே மாதிரி ஒர்க் பண்ணிகிட்டே வந்து நம்மளால் படிக்க முடியுமா அப்படின்னு நிறைய பேர்த்துக்கு கேள்வி இருக்கும். கண்டிப்பாக படிக்க முடியும், சாத்தியம்தான். நம்மளுக்கு வந்து ஒர்க் பண்ணால் கண்டிப்பாக வேலை பளு இருக்கத்தான் செய்யும். அதில் வந்து நம்ம கரெக்டான ஸ்ட்ராட்டஜி பிளான் பண்ணணும். நம்மளுக்கு எப்போல்லாம் ஃப்ரீ டைம் இருக்கோ, லீவ் இருக்கோ, அந்த டைமில் வந்து கரெக்டாக பிளான் பண்ணி படித்தோம்னா எந்த ஒரு கவர்மெண்ட் எக்ஸாமையும் நம்ம கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். அதே மாதிரி இந்த ஜேர்னி பார்த்திங்கன்னா ஒரு எக்ஸாம் முடியறதுக்கே கிட்டத்தட்ட 2 வருஷங்கள் ஆயிரும். அதனால் இந்த எக்ஸாமில் வந்து நம்ம ஜெயிக்கிறதுக்கு நம்மளுக்கு வந்து தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் தேவை. பொறுமையாக காத்துட்ருக்க வேண்டியதும் ரொம்ப அவசியம். அதனால் வந்து ஒரு இடத்துல வந்து நம்ம தோற்று போயிட்டா கூட வந்து அந்த இடத்துல தேங்காமல் மறுபடியும் அடுத்த அட்டம்ப்டில் வந்து ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக விடாமுயற்சியோட வேலை செஞ்சோம்னா எந்த ஒரு எக்ஸாம்லையுமே ஜெயிக்க முடியும். அதனால் எப்போயுமே வந்து யாரும் வந்து தன்னம்பிக்கையை மட்டும் விட்டுறக்கூடாது. கண்டிப்பாக வந்து முயற்சி, நம்மளோட கோல் ரீச் பண்ணுற வரைக்கும் எல்லோரும் முயற்சி செஞ்சுட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக உங்களோட ஆம்பிஷனை ரீச் பண்ணலாம்.